விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது அன்பே.
அழகான வழுக்கை தலை ஆண்களுக்கு மட்டுமா? வழுக்கை தலை என்பது நடுத்தர வயதில் தொடங்கி வயதானவர் வரை அனைவருக்கும் பொதுவானது என்றாலும் வழுக்கை தலை என்பது ஆண்களுக்கு மட்டும் அதிகமாக ஏற்படுகிறது என்பதற்கான அறிவியல் உண்மையை பார்க்கலாம். தலைமுடியின் வேர்க்கால்கள் பலவீனமடைந்து வளர்ச்சி குறைந்து தலையிலிருந்து முடி உதிர்ந்து அடர்த்தி குறைந்து கொண்டே வந்து அப்பகுதியில் முற்றிலும் முடி இல்லாமல் போகும் நிலை வழுக்கை என கூறப்படுகின்றது. இத்தகைய வழுக்கை தலைக்கான காரணம் பெரும்பாலும் மரபணு வழியாகவே வருகின்ற போதிலும் சில தருணங்களில் நோய் காரணமாகவும் ஒரு சிலருக்கு இது நிகழக்கூடும். வழுக்கை தலை என்பது ஆண் பெண் இரு பாலருக்கும் பொதுவானதாக இருந்த போதிலும் ஆண்களுக்கு ஒரே இடத்தில் குறிப்பாக உச்சந்தலை முடி முழுவதும் உதிர்வதால் வழுக்கை தொடங்குகின்றது. ஆனால் பெண்களுக்கு தலை முழுவதும் முடி உதிர்தல் பரவலாக இருப்பதால் வழுக்கை வெளிப்படையாக தெரிவது இல்லை. மேலும் ஆண்களுக்கு மட்டும் தனித்தன்மை வாய்ந்த ஹார்மோன் மூலம் அதிகமான நபர்களுக்கு வழுக்கை விழுவதும் சாத்தியம் ஆகின்றது. மேலும் வழுக்கை என்பது மனித குலம் தோன்றியவுடனே வழுக்கை தலையும் வந்து சேர்ந்தது என மானுடவியல் தெரிவிக்கின்றது. சொல்லப்போனால் குரங்காக இருந்த மனிதனுக்கே வழுக்கத்தலை இருந்தது என்பது ஒராங்குட்டான் மற்றும் கொரில்லா வகை குரங்கு இனங்களின் வழுக்கை தலை மூலமாக உறுதியாகியுள்ளது. தலைமுடியின் வேர்களில் உள்ள உள்முடி வளர்ந்து அதன் மேலுள்ள முடியின் நீளத்தை அதிகமாக்குகின்றது. இந்த வளர்சிதை மாற்றத்தில் வேர்க்கால்களில் போலிக் அமில சத்து குறையும் பொழுது வேர்க்கால்கள் சிறுத்து வளர்ச்சி குறைந்து முடி உதிர்வதில் போய் முடிந்து விடுகின்றது. வழுக்கை தலை என்பது மானுட இனத்தின் மரபு அணுவோடும் இனப்பெருக்க பாலின வளர்ச்சியோடும் தொடர்பு கொண்டு உள்ளது என மருத்துவ உலகம் நீண்ட காலத்திற்கு முன்பே முடிவை அறிவித்து உள்ளது. இதனை பருவம் எய்துவதற்கு முன்பே ஆண் சிறுவர்கள் மலடாக்கும் ஆராய்ச்சியின் மூலம் அவர்களுக்கு முடி உதிர்ந்து வழுக்கை தலை ஏற்படுவது இல்லை என்பதையும், இத்தகைய ஆண்களுக்கு மரபு அணுக்களின் பாதிப்பும் ஏற்படுவது இல்லை எனவும் கண்டறிந்தனர்.
விடலை பருவம் ஏற்படும் முன்னரே ஹார்மோன் விளைவுக்கும் வழுக்கை தலைக்குமான உறவு காயடித்தல் மூலம் தவிர்க்கப்படுவதே இதற்கு காரணம் எனவும் அறிவியல் தகவல் தந்துள்ளது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.